ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னத்தை கலத்திருக்கா இருக்கு?
பாவாடை கலத்தி.
ஏ சன்னு, ஏ பேம்பர்ஸ் மண்டையா, பாவாடை கலத்தினா பாவாடை சாமி. அப்படி ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லிடு, எல்லாரும் எப்படி இருக்கீங்க கேளு சொல்லு. நல்லா இருக்கியம்மா. சரி, இப்போ வந்து பாத்தி காலையிலே அம்முக்குட்டி நம்ம எங்க போறோம்? கார் ஓட்ட போறோமோ? கார்ல போறோமா? கார் ஓட்ட போறாங்களா?
அம்மா என்ன இருக்கா?
அப்பா எங்கம்மா? எங்க இருக்கா? இப்போ வந்து பாத்தீங்கன்னா அனிஷாவுக்கு வந்து இன்னைக்கு டெஸ்ட் பரீட்சை எழுத போகிறாள். அனிஷா, டெஸ்ட்டை விட இது பயமா இருக்கா?
ஆம், பயமா.
படிச்சு படிச்சு எழுதுனது கூட கொஞ்சம் ஈஸியா இருந்துச்சுன்னு.
பயமா இல்ல, இது போனா அடுத்த அட்டம்ப்ட்ல பாத்துக்கலாம்னு இருக்கு.
சே, அதெல்லாம் ஜெயிச்சிடலாம்.
அப்படியா?
ஆமா, ஒரே அட்டம் தான். இப்போ அது கார் வந்து இப்போ ரவுண்டு மட்டும் தானே, கார் ரவுண்டு போடணும், பைக் மட்டும் எட்டு போட்டு காமிக்கணும்.
ஆமா.
ஆமா, அவ்வளோதான்.
நான் காரு கூட ஈஸியா ரவுண்ட் பண்றேன், பைக் எப்படி எட்டு போடணும்னு தான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
பிடிக்க பிடிக்க வரேன் இருக்குமோ? சரி ஓகே, பார்த்துட்டு வந்துருமா அப்போ. காலையில இன்னும் சாப்பிடல பிள்ளை, பாம்போல வாரா.
ஆமா, இடையில சாப்பிட்டுட்டு போக வேண்டியதுதான்.
என்ன கேட்டாலான்னு பத்தில?
நீ தான் காலையில கஞ்சி குடிச்சா.
நான் காலையில கஞ்சி குடிச்சிட்டேன். என்னமோ செல்வராஜன் வீட்டில் உள்ள கறி கொஞ்சோல தொக்கு இருந்துச்சு.
இவன் அளப்புல கறி இருந்ததால குடிச்சான், இல்லைன்னா குடிச்சிருக்க மாட்டான்.
எப்படி கண்டுபிடிச்சா? உண்மையா தான். அம்முக்குட்டி, நீ கார் ஓட்டுவியா?
இப்போ வந்து நம்ம எங்க போறோம்னா செங்கல்பட்டு ஆர்டிஓ ஆஃபீஸ்க்கு போறோம்.
ஆமா, முன்னாடியே இருக்கும்.
டோல்கேட்டுக்கு முன்னாடி.
ஆமா. அம்முக்குட்டி, நீ கார் ஓட்டுவியா? சான், நீ கார் ஓட்டுவியா? சிரிப்பழகு என்னம்மா? அக்காவை ஏன் விட்டு வந்தா? அக்காவை கூப்பிட்டு வந்திருக்கலாம் இல்லாம.
அக்காவை கூப்பிட்டு வந்திருந்தா நான் வந்து ஓட்டி காட்டும் போது நானும் என் காருக்குள்ள தான் இருப்பேன், எங்க அம்மாட்ட போவேன்னு அழுவேன். அதனால அவளை விட்டுட்டு வந்தேன்.
ஆமா, அவளை விட்டு வந்தாச்சு. ஷேன் வந்து அவ பாட்டுக்கு அமைதியான பிள்ளை. ஷேனை மாதிரி இருந்தா 10 பிள்ளை கூட பார்க்கலாம். என்ன ஷேன்?
ஆமா சொல்லு.
ஷேன், உனக்கு தம்பி வேணுமா தங்கச்சி வேணுமா?
தங்கச்சி வேணும்.
என்னம்மா, தங்கச்சியா தம்பியா? தம்பியா? அம்மாட்ட கேளுமா.
அவ ரெண்டாவது சொல்றது தான் சொல்லுவா.
தம்பி அம்மாட்ட சொல்லணும்னு வாட்ட சொல்லியாவு. அம்மாட்ட சொல்லிருமா. வாடி வாடி. சரி ஓகே அனிஷா, வெற்றிகரமா ஓடிட்டு வா. நான் வந்து என்ன எவ்வளோ நேரம் காத்து கிடக்கணுமோ தெரியல, காலையிலே இழுத்துட்டு போறேன் என்ன.
அப்படியா?
ஆமா.
காருக்குள்ள தானே.
ஆமா, எனக்கு வேலை இருக்குல்ல, நான் 11 மணிக்கெல்லாம் கிளம்பணும்.
பொண்டாட்டிக்காக இதை கூட செய்யலைன்னா எப்படி?
வேலை வெட்டியே பார்க்கண்டாமா? சரி ஓகே, குயிக்கா முடியுமான்னு பார்ப்போம். வண்டி ஓட்ட போறியா திங்க போறியா?
சோறு தானே முக்கியம்.
அவசர அவசரமா கிளம்பி வந்து உங்க அம்மா என்ன பண்றாம்மா? அம்மா என்ன பண்றா? ஏய், அம்மா என்ன பண்றா? சாப்பிட்டுட்டு இருக்காளம்மா. பிள்ளைக்கும் வயிறு வச்சுட்டு பிள்ளை அழகா சாப்பிட்றாளே. அம்முக்குட்டி, டேஸ்டா இருக்கா? டேஸ்டா இருக்காம்மா. இங்க வந்து நாங்க ஒரு கையேந்தி பவனுக்கு வந்தோம். எங்களுக்கு வந்து எப்பவுமே கையேந்தி பவன் தான் பெஸ்ட் ஸ்பெஷல். அங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு கடையில ஒரு அம்மா பொண்ணு. உண்மையிலே டேஸ்ட் நல்ல டேஸ்ட் பத்தியா அனிஷா?
ஷானுக்கு பிடிக்கும்.
கரெக்டாக இங்கே டிமார்ட் பக்கத்தில் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆமாம், டிமார்ட்டுக்கு முன்னாடி லெஃப்ட் சைடில்.
ஷானு தோசையே சாப்பிட மாட்டா.
ஆமாம்.
அவளே இன்னைக்கு தா தா தான்னு கேட்டு கேட்டு சாப்பிட்றா.
ஆமாம், இது இந்த மாதிரி அவங்க, அதாவது இந்த கடைக்காரங்களுக்கு ஒரு வாழ்த்துக்கள்.
ஆமா.
ம். இப்போ நமக்கே வந்து இந்த மாதிரி கடை வைக்கணும் போல ஆசை வந்துட்டு அனிஷா.
அப்படியா?
ஆமாம்.
வை வை.
ரெடியா?
நான் ஃபர்ஸ்ட் கஸ்டமர் உங்க கடைக்கு.
உழைப்பாளி இல்லாத நாடுதான்.
என்னம்மா?
ஷான்.
ஆ.
சரி, போடு. வேணும்னே கேட்கல இவன். பிடிச்சிருக்கு அவளுக்கு உண்மையிலே. அது இந்த கடையில் எப்போ சட்னி சாம்பார் இல்லை, வெறும் முட்டை குழம்பு மட்டும் தான் இருந்துச்சு. முட்டை குழம்பு மட்டும் தான் இருந்துச்சு. நான் அனிஷாக்கு பிடிக்குமோ பிடிக்காதான்னு நினச்சேன். இருந்தாலும் வேற வழி இல்லை, நீ தின்னு தான் ஆகணும்னு வாங்கிட்டு வந்தேன். நல்லா இருக்குன்ட்டான். அடுத்து நம்ம அம்மா அம்மா தின்னுட்டு போய் வண்டி ஓட்டிடுவாளா?
ரெண்டு தோசை தானே சாப்பிட்றேன், அதுக்கே இப்படி கண்ணு வைக்கிறேன்.
சே, கண்ணு வைக்கல நான்.
சாப்பிட மூடே கெடுத்துட்டேன்.
ச்சே, எனக்கு மன வருத்தமா இருக்கு. சரிமா.
இன்னொரு தோசை சாப்பிடலான்னு பார்த்தேன்.
தின்னு நாயே, உனக்கு இல்லாத தோசை. ஐயோ, உண்மையிலே தின்னு முடிச்சிட்டா அம்முக்குட்டி. அம்மைக்கு இன்னொரு தோசை வாங்கிட்டு வந்துட்டாப்பா. ஆ? உனக்கு எத்தனை தோசை வேணும்?
இவளே அரை தோசை தின்னுட்டா.
நீ இப்போ நான் உனக்கு கண்ணு போட்டேன்னா நீ அவளுக்கு கண்ணு போட்டியா? ஆ, கேளுமா. கோரி போட்டா பாரு. நீ தின்னுட்டு இருக்க, நான் போட்டது கோரி இல்லை, நீ போட்டாதான் கோரி. ஏன் மோவ வாடிட்டா பாரு. ஆ போல. சரி ரைட்டு, சீக்கிரம் தின்னுட்டு போவோம். அம்முக்குட்டி, அம்மா எங்க போறா? அம்மா மாமனும் எங்க போறாங்க? எங்க போறாங்கம்மா? அப்படி அம்மா வண்டி ஓட்டிட்டு காட்டிட்டு வந்துருவாம்மா. இப்போ அம்மா லைசன்ஸ் எடுக்க போறாள்ல. அம்மா உன்னை கார்ல கூட்டு போக வேண்டாம்மா. ஏய் டுபாகூரு, வாய மூடு. அப்பா பாரு, இங்க வரல, இங்க பாரு, அப்பா பாரு. ஏ அடி போடு. அனிஷா வந்து இப்போ உள்ள போயிட்டா. வண்டி ஓட்டி இந்த இடத்துல காமிக்கணும். ஃபர்ஸ்ட் வந்து உள்ள போயிட்டு வந்துட்டு ரிட்டர்ன் இங்கே வண்டி ஓட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். சரி, நம்ம வெயிட் பண்ணுவோம். அம்மா எங்கம்மா? ம்? அம்மா எங்க? பால் புட்டி மண்டையா? அம்மா எங்க போனாம்மா? அம்மா காணோம் சார், அம்மா காணோம்.
அம்மா காணோம், என்ன பண்ண? என்ன எதுக்கு மதிக்க? அப்போ அடிப்பியோ? டுப்புக்கு பாண்டி. அனிஷா வந்து ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா டிரைவிங் கிளாஸில் வந்து பாஸ் பண்ணிட்டா. பாஸ் பண்ணிட்டு வந்தாச்சு. இப்போ வீட்டுக்குள்ளே போய் டயர்டாக போய் படுத்தாச்சு. ஏன்னா வெயில், சரியான வெயில். உங்கள் ஏரியாலாம் வெயில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சரியான டயர்னா சரியான டயர்டாயிருச்சு. கொஞ்ச நேரம் தான், ரொம்ப நேரம் லேட் ஆகலை. அங்கே உள்ளே போனோடனே அட்டன் பண்ண சொல்லியிருக்காங்க. ஒரு ரவுண்டு தானே, கார் ஒரு ரவுண்டு அப்படியே அடிச்சுட்டு அப்படி வந்தாச்சு, அவ்வளோதான். ஒரு வழியாக ஜெயிச்சிட்டா மாறான்ற மாதிரி ஜெயிச்சிட்டு வந்துட்டா. முன்னாடில வந்து நான் லைசன்ஸ் எடுக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு டிரைவிங் ஸ்கூல்லேருந்து போகிறாங்கன்னா யாரையா ஒருத்தர் ஃபெயில் பண்ணுங்கிற மாதிரி ஒரு ரூல்ஸே உண்டு முன்னாடி. அந்த மாதிரி வந்து பண்ணுவாங்க. இது பரவாயில்ல. இப்போ ரெண்டு பேருமே, அனிஷாவும் பிரதீப் ரெண்டு பேருமே வந்து போயிட்டு அட்டன் பண்ணிட்டு எக்ஸாமில் பாஸ் ஆகிட்டு வந்துட்டாங்க. எனக்கு லைசன்ஸ் வந்து என்னைக்கு கிடைக்குங்கிறது தெரியல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இனி நம்ம ஊருக்குலாம் லாங் போகிறதுனால, இப்போ அனிஷாவும் பழகுனதுனால நமக்கு வந்து போகும்போது கொஞ்சம் ரொம்ப ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். மாற்றி மாற்றி ஓட்டிக்கலாம், கொஞ்சம் இதாக இருக்கும். இருந்தாலும் வண்டி வந்து இந்த காலத்தில் வந்து பழகுறது ரொம்ப நல்லது. இப்போ நம்ம ஒரு அர்ஜென்ட்டு கூட டப்புன்னு வந்து நம்ம யாரையும் எதிர்பார்க்காம வந்து நம்ம பாட்டுக்கு நம்ம வீட்டில் வண்டி இருக்குது, எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். முன்னாடி நமக்கு முன்னாடிலாம் பழகணும்னா ரொம்ப நம்ம கஷ்டப்பட்டு அந்த டிரைவிங் ஸ்கூல் போகிறதுக்கே நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு தான் போகணும். நான் பழகுனதெல்லாம் எப்படி பழகுனேன்னு பார்த்தீங்கன்னா, விவி கம்பெனியில் வேலை பார்க்கும்போது ஒரு அண்ணனை சொல்லி ஆகணும், சுந்தர் அண்ணன்னு ஒரு அண்ணன். அவங்க வந்து அந்த டட்ரா ஓட்டுவோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட தான் நான் ஃபஸ்ட்டு வந்து நான் பழகுனேன். இப்போ வந்து அந்த ஊரில் நவலடி அவங்களுக்கு. இப்போ அவங்க மினி பஸ் ஓட்டிகிட்டு இருக்காங்க ஊரில். இப்போ அவங்ககிட்ட தான் பழகுனேன். அவங்க வந்து அப்படி இப்போ கொஞ்சம் பொறுமையாக சொல்லிக் கொடுப்பாங்க அந்த கம்பெனியில் இருக்கும்போது. அப்படி நம்ம ஓட்ட பழகிட்டு அதுக்கப்புறம் நம்ம இங்கே சென்னைக்கு வந்த அப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் டிரைவிங் ஸ்கூல் போனோம். பழகணுமே தவிர அதுக்கப்புறம் வந்து நம்ம டச்சே கிடையாது. அதுக்கப்புறம் நம்ம ஓட்டவே இல்லை. ஸ்கூல் போயிட்டு லைசன்ஸ் மட்டும் எடுத்தோம், அதுக்கப்புறம் டச்சே இல்லை, ஓட்டவே இல்லை. அதுக்கப்புறம் இங்கே வந்த அப்புறம், சென்னைக்கு வந்த அப்புறம் நம்ம மச்சான் காய்கறி கடையில வந்து வண்டி எடுத்துகிட்டு அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக நானே மார்க்கெட்லாம், கோயம்பேடு மார்க்கெட்டுக்குலாம் போகிறது எவ்வளோ ரிஸ்க்குன்னு தெரியும். வண்டி நம்ம ஓட்டுறது ரொம்ப அக்யூரேட்டாக போகணும். ஏன்னா நம்ம வண்டி கொண்டு உள்ளே விடுறதே ரொம்ப அக்யூரேட்டாக போகணும். அந்த டைமில் நானே ஆள் இல்லாத டைமில் நானே எடுத்துகிட்டு போயிட்டு அப்படி அதை வச்சு நம்ம ரொம்ப ஈஸியாகவே ஓட்டி பழகியாச்சு. இந்த காலத்தில் வந்து எல்லாருமே டிரைவிங் வந்து கண்டிப்பாக கற்றுக்கணும். எல்லாருமே லைசன்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. Thank you, bye bye bye.